அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினமொரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம காஷ்மீர்லேருந்து தொடங்கிடலாம். பஹல்காம் பகுதியில் டூரிஸ்ட் மீது இரண்டு தீவிரவாதிகள் கண்மூடித்தனமாக வந்து சுட்டிருக்காங்க. இதுவரை இருபத்தி ஏழு பக் இருபத்தி ஏழு பேர் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஸோ ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை. அடுத்து இந்தியா என்ன விதமான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, என்ன விதமான நிகழ்வுகள் அங்கே நடந்தது, அதை தாண்டி நம்ம மற்ற உலக அரசியலை பேசலாம். ஏன்னா சீனாவுக்கான நெருக்கடிகள் ரொம்ப அதிகம் பண்ணிகிட்டே போகிறாங்க. ஆல்மோஸ்ட் இதுக்கப்புறம் சீனாவுக்கு ஆதரவு கொடுக்குற நாடுகள்லாம் மூவாயிரத்தி ஐநூறு பர்சன்ட் அளவுக்கு வரி போடுறேன் அப்படின்றது வந்து ஒரு கற்பனையில் நினைக்க முடியாத ஒரு விஷயம். ஆனால் ட்ரம்ப் அவர்கள் மூவாயிரத்தி ஐநூறு பர்சன்ட் வரியா என்னப்பா சொல்கிறீங்கன்ற அளவுக்கான வரி வச்சுருக்காங்க. காசாவுக்குள்ளே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, எம்னி அவதிகளோட சுச்சுவேஷன், இது நிறைய விஷயங்கள் நம்ம அலச போகிறோம். நம்ம காஷ்மீர்லேருந்து தொடங்கிடலாமே. ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். காஷ்மீரில் நடந்த தீவிரவாத தாக்குதல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல வரைபடத்தில், இது வந்து பகல்காம் அப்படின்னு இருக்கு பார்த்தியா. பகல்காம் பகுதியில் தான் இந்த துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. இப்போ சம்மர் சீசன், சம்மர் சீசனால் நிறையா டூரிஸ்ட் எல்லாம் போயிருக்காங்க. டூரிஸ்ட்டுன்னா அங்கே நீங்கள் ஊட்டியில் எப்படி இந்த பொட்டானிக்கல் கார்டன் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு கார்டன் பிளேஸ் அது. ஓப்பன்னா ஃபுல்லாக கார்டன் பிளேஸு. அந்த இடத்துல இரண்டு தீவிரவாதிங்க நுழைஞ்சிருக்கானுங்க. நுழைஞ்சதுக்கப்புறம் திடீர்னு ஷூட் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு சிலர் வந்து அசம்பிள் பண்ணி உள்ள ரூம் ரூமாக போய் ஷூட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஒரு ஸ்டே பண்ணியிருக்காங்கல்ல அந்த கார்டன் வெளியில், அந்த வெளியில் உள்ளே போய் வந்து ஷூட் பண்ணதாக சொல்கிறாங்க. ஆரம்ப கட்டத்தில் இருபத்தி ரெண்டு பேர் பக்கம் சொன்னாங்க. அப்போ இப்போ வந்து இருபத்தி ஏழு பேர் பக்கம் சொல்கிறாங்க. பெரும்பாலும் கர்நாடகா, குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு சேர்ந்த சேர்ந்தவங்க தான் டூரிஸ்ட்டாக போயிருக்காங்கன்றாங்க. அதுவும் இந்த அம்மாவுடைய வீடியோ பதிவு நான் உங்களுக்கு Telegramல நான் போட்டிருக்கேன். நான் இந்த அம்மா இப்போ தான் ஹனிமூனுக்கு போயிருக்காங்கங்க. வந்தவங்க வந்தவனுங்க என்ன பண்ணியிருக்கானுங்க, பேரை கேட்டு அப்புறம் சுட்டிருக்கானுங்க, உங்கள் பேர் என்னன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக, ஐடென்டிஃபை அப்படின்னா அவங்க இந்துவாக இருந்தால் ஷூட் பண்ணுறதுக்காக தான் பேரை கேட்டிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இன்னொரு அம்மா வந்து இந்த புகை புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, இவங்க வந்து மஞ்சுநாத் ராவ் அப்படின்றவங்க, கர்நாடகாவை சேர்ந்தவங்க. இவங்களையும் வந்து அவங்க கண்ணு முன்னாடியே அவங்க கணவரை சுட்டிருக்காங்க. அப்புறம் அவர் இறந்ததுக்கப்புறம் நாங்கள் வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, என்னையும் ஷூட் பண்ணுங்கள், கில்மி டூன்னு சொன்னதுக்கப்புறம் நான் உன்னை உயிரோடு நான் வந்து விட உன்னை சுடலை, காரணம் நீங்கள் போய் மோடி கிட்ட போய் சொல்லு அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கானுங்க அந்த தீவிரவாதிங்க. ஸோ நார்மலாகவே இந்த ஒரு தீவிரவாத தீவிரவாத தாக்குதல் என்பது ரொம்ப நாளைக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு நிகழ்வு. அவசர நிலை பிரகடனப்படுத்தின மாதிரி இந்தியானுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் அவசர அவசரமாக கிளம்பி போயிருக்காங்க. அமித்ஷா அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பெரிய அளவுக்கான கண்டன குரல்கள் எழுந்திருக்கிறது. அதுவும் பாருங்கள், ஜேடி வேன்ஸ் அமெரிக்கானுடைய துணை அதிபர் இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இப்படி ஒரு நிகழ்வு. ஸோ ஏதோ ஒரு சொல்ல விரும்புகிறாங்க அவங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய லோக்கலோட சப்போர்ட் இல்லாமல் யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணாமல் அவங்க எல்லை பகுதியில் உள்ளே கடந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைங்க. இப்போ ஜம்மு காஷ்மீர் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கே டூரிஸ்ட் தாங்க அவங்களோட பிரதான தொழிலே. அவங்க நைன்டி பர்சன்ட் வந்து மற்ற விவசாயம் ஒரு பக்கம் இருந்தால் கூட மேஜராக அவங்க டூரிசம் தான் அங்கே. இப்போ ரீசெண்டாக நல்ல பூம் ஆச்சுங்க. ஜம்மு காஷ்மீர் வந்து நல்ல பூம் ஆச்சு, டூரிசம்லாம் வந்து நல்ல டாபிக்கில் போச்சு. இப்போ ஒட்டுமொத்தமாக படுத்துருச்சு. அதாவது அவங்களுக்கு ஒரு சிலர் அந்த உதவி பண்ணுறதுனால அவங்களுக்கே தெரியாமல் ஒட்டுமொத்த மக்களுக்கும் வந்து குழி பறிச்சிருக்காங்க. ஒட்டுமொத்த எக்கனாமிக்குமே வந்து பாதிக்கப்படுற அளவுக்கு இருக்கும். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, அந்த இருபத்தி எட்டு பேர்த்தில் இரண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வேறு. எந்த ஒரு எந்த நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொல்லிட்டு முழுமையாக அனௌன்ஸ் பண்ணல. தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்க. தீவிரவாதிகள் யார், எங்கேருந்து ஏவுனாங்க, எங்கேருந்து வந்தாங்க அப்படின்றதுக்கான முழு விசாரணையில் ஈடுபட்டு இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி நாளையோ நாளை மறுநாளுக்குள்ள ஓரளவுக்கு முழுமையான தகவல் நாளை காலையிலுக்குள்ளேயே வந்து கிடைச்சிரும். பட் எங்கேருந்து வந்தாங்க, எப்படி ஊருடு ஊடுருவுனாங்கன்றதை இதுக்கப்புறம் தான் வந்து கண்டுபிடிக்க போகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மிகப்பெரிய ஒரு துயர சம்பவமாக இருக்கிறது. என்ன விதமான முடிவுகள் எடுக்க போகிறது இந்தியா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு நிகழ்வை கடந்து நம்ம அடுத்த நிகழ்வுக்கு போகலாம். ஏன்னா இது கரெக்டாக எப்போ நடந்தது அப்படின்னா மூணே கால் மணிக்கு நடந்தது. ரெண்டு ஐம்பதுக்கெல்லாம் உள்ளே நுழைஞ்சிருக்கானுங்க. உள்ளே நுழைஞ்சிட்டு அதுவும் ஒரு சில பேட்டி அவங்க கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, செக்ரிகேட் பண்ணுறானுங்க, பேரை கேட்டு அதுக்கப்புறம் வந்து செக்ரிகேட் பண்ணி வந்து ஷூட் பண்ணியிருக்கானுங்க. அவங்க அவங்களுடைய கிளியர் இன்டென்ஷன் வந்து இந்துக்கள் மீது தாக்கல் நடத்துகிற மாதிரி வந்து ஷூட் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி வந்து அந்த அம்மா வந்து பேட்டியில் வந்து சொல்கிறாங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பீப்புள் வந்து அவங்க வந்து அவங்க தான் வந்து ஃபுல்லாக வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுல்லாக உள்ளே வந்து நிறைய மக்களை கொண்டு போயிட்டு அந்த காயம் அடைந்தவங்கலாம் உடனடியாக இராணுவம்லாம் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் இல்லையா, அதுக்குள்ளே மக்கள் அங்கே போயிட்டு அங்கே இருந்தவங்க தான் பெரிய அளவுக்கு போயிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தனது. மீதி எல்லாமே வந்து உதவிகள் செஞ்சுருக்காங்க. பட் அவங்களுமே ரியலைஸ் பண்ணுறாங்க, இதனால் ஒட்டுமொத்த எங்களோட வாழ்வாதாரமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, ஒட்டுமொத்தமாக முடிஞ்சது அப்படின்ற மாதிரி தான் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் யார் அந்த நபர்கள் என்று. சரி, இப்போ நம்ம நேராக எங்கே போகலான்னா சீனா கிட்ட போகலாம். ஆக்சுவலாக நான் இந்த பதிவு வந்து தனியாக போகணும் அப்படின்னு தான் நினச்சேன் நான். சரி, ஒரே வீடியோ பதிவாக அப்படியே எடுத்துடலான்றதுக்காக நான் எடுத்தேன் நான். குறிப்பாக நம்ம சீனா கிட்ட போகணும் அப்படின்னா, சீனா சமீப காலமாக அதுவும் ஷி ஜின்பிங் அவர்கள் வந்து சின்ன சின்ன நாடுகள்லாம் வந்து பெரிய அளவுக்கு விசிட் பண்ணாங்க. நம்ம கூட பயங்கரமாக சொல்லியிருந்தோம். நம்ம தாய்லாந்து, வியட்நாம், மலேசியா, கம்போடியா, அதுவும் வியட்நாமுக்கெல்லாம் போயிட்டு பெரிய அளவுக்கான அக்ரிமெண்ட்லாம் போட்டிருந்தாங்கன்னு சொன்னால் காலைல ஆர்கே சேனல் கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். வியட்நாமை ஒரே அடியாக ஆஃப் பண்ணிட்டாங்க, எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னே வியட்நாம் கொஞ்சம் ஆஃப் ஆகிட்டாங்க. சரி, ட்ரம்ப் அவர்கள் இப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான்கு நாடுகளுக்கு, கம்போடியா, மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம், இந்த நான்கு நாடுகளும் சீனாவை நம்பி எங்களுக்கு எதிராக ஏதாவது செஞ்சீங்க அப்படின்னா மூவாயிரத்தி ஐநூற்றி இருபத்தோரு பர்சன்ட். அது குறிப்பாக இதில் எந்த நாடுக்குன்னா மலேசியா, கம்போடியாவில் கம்போடியாவுக்கெல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு பர்சன்டே சொல்லியிருக்காங்க. மலேசியாவுக்கெல்லாம் முந்நூற்றம்பது பர்சன்ட் இருக்காங்க. தாய்லாந்துக்கும் அதே அளவுக்கான வரி. அப்போ இவ்வளோ வரி அப்படின்றத வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் பேஸாக அப்படின்னா, அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க அந்த உலகத்துக்கு அப்படின்னா, சீனாவை நம்பி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக காலி பண்ணிவிடுவேன், சீனாவை நாங்கள் தனிமைப்படுத்துகிற எண்ணத்தில் இருக்கோம், அதையும் மீறி நீங்கள் இடைஞ்சலாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை காலி பண்ணிடுவோன்றாங்க. நான் நிறைய யூடியூப் அந்த டாபிக்லாம் பார்த்தேன் நான். இந்த அமெரிக்கா எடுக்கிற நடவடிக்கையினால் இந்தியா ஒரு பக்கம் வந்து பெரிய அளவுக்கு இருக்குது, சீனா வந்து துண்டு துண்டாக போகுது, சீனா முடிஞ்சதுன்ற மாதிரிலாம் நிறைய டாபிக்லாம் பார்த்தேன். நம்ம அந்தளவுக்கு நம்ம அது எப்படின்னு தெரியல, அது ரியாலிட்டி இல்லாத ஒரு நியூஸாக இருக்குமோன்னு நான் எனக்குள்ள பர்சனலாக தோணும். இருக்கிற உண்மை என்ன நம்ம ஷேர் பண்ணிட்டு போகலாம், டாபிக் போகிறது பெருசு இல்லை. என்னென்னா சீனாவும் யூஏயும் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது எல்என்ஜி டீல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. முழுக்க முழுக்க யுவானில் செட்டில் பண்ணுறாங்க. டாலர் அப்படின்றது வந்து சிங்கிள் பைசா கிடையாதுன்ட்டாங்க. அதுவும் ஸ்டேட் ஓன்டு சிஎன்ஓஓசியும் இஎன்என்னும் அப்புறம் வந்து ஜென்ஹா அப்படின்ற மற்ற மூன்று நிறுவனங்கள் தான் இந்த சப்ளை கான்ட்ராக்டை வந்து எடுத்திருக்காங்க. அஞ்சுலேருந்து பதினஞ்சு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு மில்லியன் மெட்ரிக் டன் அளவுக்கு எடுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டு இருபத்தி எட்டுக்குள்ளார இவங்க வந்து தொடங்குறதுக்கான அநேக திட்டங்களை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ஒட்டுமொத்த இந்த எல்என்ஜி எல்லாமே இந்த மார்ச்சில் ஏற்படுத்தின திட்டம் வந்து இந்த ஜியோ பாலிட்டிக்கில் மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ். ஏன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து ஏற்கனவே இந்த ஜனவரியில் இருந்தே அவங்க கிட்ட லிக்யூடு கேஸை வந்து வாங்குறதில்ல. நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம், நிறைய ஊடகங்கள் கொஞ்ச நாள் முன்னாடி தான் சொன்னாங்க. நம்ம அதை தாண்டி இப்போ இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூட சொன்னோம், நம்ம ரஷ்யாவும் சீனாவும் பைப்லைன் வழியாக லிக்யூடு கேஸையும் இப்போ க்ரூட் ஆயிலும் கொண்டு வரதுக்கான அடுத்த ஒரு அக்ரிமெண்ட்டை வந்து போட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு அது வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலே வந்து செயல்படுத்துவதற்கான திட்டம், அதாவது செர்பியா டூ பைப்லைன் திட்டம். இந்த செர்பியா டூ பைப்லைன் திட்டம் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த ரூட்டுமே வந்து கிளியர். இந்த இரண்டுமே நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, முழுமையாக அமெரிக்காவை ரிஜெக்ட் பண்ணுறாங்க. அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இப்போ சீனா வாங்கலை அப்படின்றது வந்து மிகப்பெரிய ஒரு லாஸ் தான். ஏன்னா அவங்களுக்கு மேஜர் கன்செப்ஷனுங்க, மக்கள் தொகை அதிகங்க, அவங்கள விட்டால் இந்தியா. சரி, இந்தியாவுக்கு என்ன பெரிய பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் வந்து அதிகம்.
இங்கே இருக்கிற சவுதி அரேபியா கிட்ட இருந்து கொண்டு வரதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக, மற்ற இடத்துல இருந்து கொண்டு வரதுக்கு ஈஸியாக? நார்மலாக உலகத்தில் இருக்கிற எல்லாத்த விட அமெரிக்கா கிட்டேருந்து வாங்குற க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும் இல்லை கேஸ் அண்ட் ஆயிலாகட்டும் ரெண்டு டாலர் மூணு டாலர் அஞ்சு டாலர் அதிகம். நீங்கள் நார்மல் ப்ரைஸே வந்து நீங்கள் டிரான்ஸ்போர்ட் காசெல்லாம் சேர்த்து நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் நம்மளுக்கு காஸ்ட் வந்து இறக்குமதி காஸ்ட் அதிகமாகும். அது ஓவர் பேர்டுன்னு யார் எடுத்துப்பாங்க? உங்களுக்கு சிம்பிளாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா அவங்க சீனா அவாய்ட் பண்ணதுனால அடுத்து என்ன லார்ஜ் சோர்சஸ் நம்ம தான். நம்மளை விட்டு ஐரோப்பா ஐரோப்பாவுமே பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. இன்னைக்கு ஒர்சல்லா வாண்டர் இல்லையா, தீப்பொறி திருமூத்தோட தங்கச்சி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய நாடு எங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க, எல்லாம் லைனில் இருக்காங்க, க்யூவில் இருக்காங்க, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், சீனா கிட்டையும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம்னு அடுத்தடுத்த அறிவிப்புலாம் கொடுக்குறாங்க. அதாவது ட்ரம்ப்போட மிரட்டல்கள் ஒரு பக்கம் இருந்தால் கூட நாங்கள் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அந்த வேறுபாடு அவ்வளோ சீக்கிரம் நம்ம ரீப்ளேஸ் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் கூட நம்ம பார்க்கலாம். நம்மளுக்கும் சீனாவுக்கும் அந்த வர்த்தக பற்றாக்குறைன்றது நூறு பில்லியன் பக்கம் போயிடுச்சு, தொண்ணூத்தொம்பதுலேருந்து நூறு பில்லியன் போயிடுச்சு. அதனால தான் சீனா அவசர அவசரமாக இந்தியாவுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, மோடி அவர்கள் வாங்க இங்கே வந்து பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் உங்களுக்கு உங்கள் நாட்டுக்கிட்ட வரோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, நிஜமாவே சீனாவை வந்து அந்த அளவுக்கு தனிமைப்படுத்தி பெரிய அளவுக்கு வர்த்தக ரீதியாக அடிவாங்க வைக்க முடியுமா? சீனா காலியா அப்படின்ற மாதிரிலாம் டாபிக் போடுறாங்களே, அது வந்து சாத்தியக்கூறுகள் உண்மைதானா அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம்லாம் முடியாதுங்க. நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். நம்ம இது வந்து சோர்சஸ் அடிப்படையில் கூட ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து சீனா கிட்ட தான் அதிகமாக இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டோம். அதுவும் இல்லாமல் சீனா என்ன பண்ணிட்டாங்க, இன்றைக்கி இன்னொரு செக்குமே வைத்திருக்காங்க. இந்த தென்கொரியா இன்னும் ஒரு சில நாடுகள், நேராக தென்கொரியாவுக்கே நாங்கள் உங்களுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட் கொடுக்குறோம், நீங்கள் அதை வச்சு இவி பேட்டரியிலேருந்து மீதி எல்லாம் ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் கொடுக்குற ரேர் எர்த் எலிமெண்ட் வந்து அமெரிக்காவுக்கு போகக்கூடாது. அதையும் மீறி போச்சு அப்படின்னா நாங்கள் பொருளாதார தடை உங்கள் நிறுவனத்துக்கும் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது முதல் கட்டம் நம்ம எச்சரிக்கையாக பார்க்கலாம். அது இன்னும் கொஞ்சம் வந்து கற்பனை போகிறாங்கன்றதை நம்ம எடுத்துக்கலாம். அதாவது நெருக்கடிகள் கொடுக்குறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று என்னென்னா, சீனானுடைய கப்பல்களுக்கு அங்கே நிறுத்தி வைக்கப்படுகிற கப்பல் எம்டியாக போயிட்டு அங்கே ரொம்ப நாள் நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா அது ஒரு டன்னுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு வரி விதிக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, அது வந்து தென்கொரியானுடைய நிறைய ஷிப் மேக்கிங் கம்பெனியை வந்து சீனாவோட லிங்க்டு ஏற்படுத்தி அவங்களுக்கும் இருக்கான். அதனால் இப்போ சமீப காலமாக இப்போ கொஞ்ச நாளாக வந்து தென்கொரியா என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டிக்கர் நம்ம ஸ்டிக்கரை ஓட்டு, எல்லாமே மேட் இன் சவுத் கொரியா ஓட்டு, இதுக்கப்புறம் மேட் இன் சீனா வேணான்னுவாங்க. சீனாவே நாங்கள் எதுக்குப்பா உங்கள் ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறோன்னு சொல்கிறாங்களான்னு தெரியல, அது ஒரு விஷயம். சரி, டாலருடைய அது வீழ்ச்சி அப்படின்னு சொல்ல முடியாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் வெளிநாட்டில் எந்த ஒரு பொருள் வாங்குறதா இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு குண்டூசி வாங்கினா கூட அது டாலரில் தான் நம்ம வாங்கணும். ஆனால் இப்போ அது மாதிரியான சூழ்நிலை இருக்கான்னா இல்லை. சவுதி அரேபியா வந்து பெட்ரோ டாலரை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது கேன்சல்னா நாங்கள் இதுக்கப்புறம் டாலரில் வாங்கலை, நீங்கள் யுவானில் கூட செட்டில் பண்ணுங்கள், உங்கள் நாணயத்தில் செட்டில் பண்ணுங்கன்னாங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து ஒரு மாதத்துக்கு முன்பு யூஏஇ கிட்ட இதே மாதிரி சீனா மாதிரி நம்மளும் அக்ரிமெண்ட் போட்டிருக்கோம். முதல் முறையாக டாலர் இல்லாமல் நம்ம இப்போ இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த அக்ரிமெண்ட் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோம் நம்ம. ஆனால் இறக்குமதி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஒரு ரூபா கூட டாலர் கிடையாதுங்க. அங்கே யூஏஇ நாணயம் அப்படி இல்லைன்னா இந்திய நாணயத்தில் அவங்க வாங்கிக்கிறாங்கன்ட்டாங்க. பிரேசிலும் சீனாவும் டைரெக்டாக யுவான் ட்ரேடு பண்ணிட்டு இருக்காங்க. டாலர்ன்றது வந்து சிங்கிள் கிடையாது, அவங்க டோட்டலாக வந்து கேன்சல் பண்ணுறாங்க. நைஜீரியா வந்து ஒன்று புள்ளி அஞ்சு பில்லியன் யுவான் வந்து ரெனியூடு பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க ட்ரேடில் வந்து பூஸ்ட் பண்ணியிருக்காங்க நீங்கள் தொடர்ந்து யுவானில் வாங்குவதற்காக. சவுதி அரேபியா இதுக்கப்புறம் நீங்கள் யுவானில் செட்டில் பண்ணுறதுலேருந்து நீங்கள் டாலர்ன்றது இல்லாமல் நீங்கள் எந்த அளவு கொடுத்தாலும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நம்ம கொடுக்குறோன்றாங்க. பிரிக்ஸ் கூட்டமைப்பில் ஓரளவுக்கு சாத்தியப்படுத்தியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பிரேசிலாக இருக்கட்டும், இல்லை Russia, India, China, South Africa எல்லா நாடுகளுமே வந்து சாத்தியப்படுத்தியிருக்காங்க. டாலர் இல்லாத ஏற்றுமதியை சாத்தியப்படுத்தியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இதற்கு முன்பு இருந்த சூழ்நிலை வேற, சாதக பாதங்கள் வேற. அமெரிக்காவுடைய மிரட்டலுக்கு ஓரளவுக்கு எல்லாம் அப்படியே அடிபணிஞ்ச இந்த பக்கம் வந்துடுவாங்க. பட் இப்போ அப்படி கிடையாது. ஒரு பக்கம் சீனா வந்து நம்ம நெகட்டிவாக சொல்கிறத விட ரியாலிட்டி அப்படின்றது ஒன்று இருக்குங்க. அந்த நீங்கள் ரியாலிட்டி இல்லை மறைச்சிட்டு நம்ம வந்து ஃபேக்காக சொல்லணும் அப்படின்னா, ஆஹா ஒளிந்தது சீனா, முடிந்தது சீனான்னு சொல்ல முடியும் நம்ம. அப்படி வாய்ப்புகள் அவ்வளோ சீக்கிரம் முடியாது. இன்னும் ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் ஆகும். பட் அதுக்குள்ளே அவங்க வேறு ஆப்ஷன் வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க. பெருமைக்கு வேணால் சொல்லிக்கலாம். ஆனால் இந்தியாவுக்கு ஒரு லாபம் என்ன அப்படின்னா, அங்கே நிறைய லேப்டாப் ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் இருக்குல்ல, அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்லாம் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் எந்த எலக்ட்ரானிக் ப்ராடக்டாக இருந்தாலும் சரிங்க, நம்ம வந்து இந்தியாவில் ப்ரொடக்ஷன் யூனிட் ஸ்டார்ட் பண்ணாலும் அது கெயின் தான். ஆனால் தமிழ்நாட்டில் கூட ஆயிரம் கோடிக்கு மேலே இப்போ இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. அடுத்தடுத்த உற்பத்தியெல்லாம் வருது. ஒட்டுமொத்தமாக பதினேழாயிரம் கோடி, அதுக்கப்புறம் வந்து ஒரு பத்தாயிரம் கோடி அளவுக்கு உள்ளே வருது. அதாவது சீனானுடைய அந்த தடை விதிப்பினால இந்தியாவுக்கு வந்து ஜாக்பாட் அடிக்குது. பட் நம்ம அசம்பிள் யூனிட் தான் நம்ம ஸ்டார்ட் பண்ண முடியும். எலக்ட்ரானிக் அந்த ப்ராடக்ட் நம்ம அவங்க கிட்ட தான் வாங்கி அசம்பிள் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. உடனடியாக நம்மளும் வந்து அதை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. அதுவுமே ஒரு பத்து இருபது வருஷம் ஆயிடும் நம்ம அந்த அந்த நிலையை வந்து ரீச் பண்ணுறதுக்கு. ஜேடி வேன்ஸ் அவர்கள் இந்தியாவுக்கு வந்து குறிப்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒட்டுமொத்தமாக நாங்கள் இந்தியாவோட ரிலேஷன்ஷிப்பை பொறுத்த வரைக்கும் பரிபூர்ணமாக நாங்கள் வளர்த்த விரும்புகிறோம்.
பெரிய அளவுக்கான ஒரு அக்ரிமெண்ட் டீலை வந்து ஏற்படுத்துகிறேன்றாங்க. இப்போ நம்ம அந்த அந்த ட்ரேட் டிஃபிசிட் வர்த்தக பற்றாக்குறை இருக்கு இல்லையா, அந்த வர்த்தக பற்றாக்குறையை நீங்கள் எங்ககிட்ட வாங்குங்க, எங்ககிட்ட நிவர்த்தி பண்ணுங்கன்னு அமெரிக்கா கிட்ட சொல்கிறாங்க. நான் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறது என்னென்னா, அமெரிக்கா ப்ராடக்ட்டுக்கும் மற்ற ப்ராடக்ட்டுக்கும் ஒரு விஷயம் என்னென்னா அந்த ரேட்டு காஸ்ட்டு தான் ரொம்ப முக்கியம். காஸ்ட்டு வந்து அதிகமாகிடும். அதிகமாச்சு அப்படின்னா அதை மக்கள் மத்தியில் அது எப்படி வாங்குவாங்க செய்வாங்க அப்படின்றதெல்லாம் அது செகண்டரி கேஸ் தான். டிஎஸ்எம்சி கூட என்ன சொன்னாங்கன்னா நூறு பில்லியனுக்கு மேலே அமெரிக்காவில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்குன்னு ரீசெண்டாக சிப் மேக்கிங் கம்பெனி சொன்னாங்கல்ல. பட் அவங்களே இப்போ ஷார்ட் பீரியடில் ஒரே ஒரு ஒரு மாதம் கூட இல்லை ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியனுக்கு மேலே லாஸு. முன்ன இருந்த டிஎஸ்எம்சியோட மார்க்கெட் வந்து உடையுது. பெரும்பாலான நாடுகள், குட்டி குட்டி நாடுகள்லாம் வந்து எங்கள் சிப்பை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கொஞ்சம் பொறுமையாக அனலைஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்லுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா ஈரான் ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அராச்சி அவர்கள் வந்து அடுத்து இப்போ வரக்கூடிய மீட்டிங் சனிக்கிழமைக்குள்ளே என்ன பண்ணுறாரு, நாளைக்கு அங்கே சீனாவுக்கு போகிறாரு. சீனாவுக்கு போயிட்டு மிக முக்கியமான பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. ஏற்கனவே அமெரிக்கா வந்து கொலகானில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே ரஷ்யா கிட்ட போனாங்க, இப்போ அடுத்து சீனா கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்தடுத்து அக்ரிமெண்ட்லாம் போட்டாங்கன்னா இப்போ அமெரிக்கா வந்து என்ன நினைப்பாங்க, பேச்சுவார்த்தை வந்து ஓகே பண்ணலாமா இல்லை ஏதாவது பண்ணிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த இடத்துல வருமா வராதுன்ற ஒரு கேள்வி கேள்விக்குறியை நம்ம போட்டுக்கலாம். இன்னொரு செய்தி என்னன்னா, இஸ்ரேல் வந்து தனது அமைச்சரவை சகாக்களாக அவசர அவசரமாக கூட்டியிருக்காங்க, பயிற்சிகளை மேற்கொள்ள போகிறாங்க. ஈரான் மீது ஷார்ட் பீரியடில் தாக்கல் நடத்த முடியுமான்ற அளவுக்கான முயற்சிகள் போய் கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. இன்னொரு அரசியல் புரசலான தகவல் என்ன, காலையிலிருந்து அதை உறுதிப்படுத்தின தகவல் இல்லை. இதுக்கு இந்த மூணாவது தடவை பேச்சுவார்த்தையில் ஜேடி வேன்ஸை வந்து அனுப்பலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எங்க ஈரான்கிட்ட ஜேடி வேன்ஸுக்கு நீங்கள் அனுப்புறதும் ஒன்று தான், அந்த பேச்சுவார்த்தையை டப்புன்னு நிறுத்திக்கிறதும் ஒன்று தான். ஏன்னா அவர் என்ன மாதிரி ஆள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். நம்ம எங்க ஜெலன்ஸ்கி கிட்டே வர வச்சு கதற விட்டு டிராயரோட அனுப்பி விட்ட விஷயத்துல நம்ம பார்த்துருக்கோம். நம்ம ஜேடி வேன்ஸை வந்து அடுத்து மூணாவது டைம் அனுப்புகிறாங்க அப்படின்னா அந்த இன்டென்ஷன் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். நம்ம அது இன்னும் யாருன்னு முடிவு பண்ணல. இப்போதைக்கு விக்ஸப் அவர்கள் தான் இருக்காங்க. பட் அதுவுமே சீனா சார்ந்து போகும்போது அமெரிக்கா அந்த ஒரு பரிசீலனை இருப்பாங்கன்றதையும் நம்ம இந்த இடத்துல உறுதியாக சொல்ல முடியும் நம்ம. சரி, இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தகவல். அப்படியே நம்ம இந்த பக்கம் காசாக்குள்ளே வந்தோம் அப்படின்னா யூஎன்ஆர்டபிள்யூ என்ன சொல்கிறாங்கன்னா ஒட்டுமொத்தமாக மூவாயிரத்தி எழுநூறு சில்ட்ரன் வந்து மால் நியூட்ரிஷனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய அங்கே குழந்தைகளுக்கு வந்து போதிய அளவுக்கான உணவுப் பொருட்களோ இது எதுவுமே சென்றடையலை, ரொம்ப ஒரு கிரிட்டிக்கல் கண்டிஷனில் வந்து இருக்காங்க. ஸோ அதனால் ஆஸ்ட்ரேஜியஸ் அவங்க ஃப்ரீ பண்ணணும், போர் நிறுத்தத்தை கொண்டு வரணுன்றது ஐநா வந்து ரொம்ப கெஞ்சி கூத்தாடி கேட்டுக்கிறாங்க யூஎன்ஆர்டபிள்யூ.
இஸ்ரேல் வந்து அங்கே இருக்கக்கூடிய புல்டோசர்ஸ் மீதெல்லாம் முக்கிய ஆயுதங்களாக இருக்குல்ல, அதாவது வாகனங்கள், இது எல்லாத்தின் மீது நேற்று தாக்கல் நடத்திருக்காங்க. அந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் என்ன மாதிரி சொல்லியிருந்தாங்கன்னா, இதை அவங்க வந்து வேறு விதமாக பயன்படுத்தியிருந்தாங்க. அந்த புல்டோசர் என்ஜினியரிங் எக்யூப்மெண்ட் எல்லாம் வந்து பெரிய அளவுக்கு பயன்படுத்தியிருந்தாங்க, அந்த தாக்கல் நடத்தினாங்க. இந்த புல்டோசர் எல்லாமே வந்து சமீபத்தில் இடையில பேச்சுவார்த்தை கொஞ்சம் நிறுத்தினாங்க இல்லையா, தாக்கல் நிறுத்தினாங்க இல்லையா, அப்போ எகிப்துக்கு இருந்து உள்ள கிஃப்ட் வந்ததுங்க. இது எல்லாமே ஒரு முப்பது பக்கம் வந்து கிஃப்ட் வந்தது. பட் இவங்க வேறு விதமாக பயன்படுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தாக்கல் நடத்துறாங்க. எகிப்தும் கத்தாரும் பேச்சுவார்த்தையில மறுபடியும் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அவங்க ஒட்டுமொத்தமாக ஆஸ்ட்ரேஜஸை ரிலீஸ் பண்ணுற மாதிரியும், இஸ்ரேல் ஒட்டுமொத்தமாக வெளியேறுற மாதிரியும், ஹமாஸ் வந்து ஆயுதங்களை நாங்கள் கீழே போட்டு இதுக்கப்புறம் எங்களுக்கு ஆயுதங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்கிற மாதிரியும் இந்த பேச்சுவார்த்தை. பட் இது இஸ்ரேல் தரப்பில் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் மறுபடியும் அந்த பேச்சுவார்த்தையை முடிவு பண்ணியிருக்காங்க. முருங் காரிடர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராஃபா எல்லை பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கு இல்லையா, அந்த இது அது வரைக்குமே இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் வந்ததுனால அந்த வீடியோ பதிவு பாருங்கள், நேரடியாக அந்த இடத்துல போயிட்டு விசிட் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலினுடைய தரைப்படை தளபதி அவர்கள் நேரடியாக விசிட் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. லெபனான் இருக்கு இல்லையா, லெபனானில் வந்து ஹெஸ்புல்லா உடனடியாக ஆயுதங்களை கீழே போடுங்க அப்படின்னு சொன்னோடனே லெபனானில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அம்பாசிடர் முஜ்தாபா, இவர் தான் வந்து பேஜர் தாக்குதலால் ஒரு கண்ணு ஒரு கிளந்திருக்கு, இந்த கையில் இந்த ரைட் ஹேண்டில் ஒரு ரெண்டு விரல் அது மாதிரி வந்து போயிடுச்சு, இந்த இந்த விரலும் போயிடுச்சு அவருக்கு இந்த பேஜர் தாக்குதலில். இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இந்த டிசார்ம் பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் ஹெஸ்புல்லாவை அவங்க வீக் பண்ணி அமெரிக்காவை ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காகவும் ஜியோனிஸை வந்து உள்ள விடுவதற்காகவும் பெரிய அளவுக்கு அந்த லெபனான் கிறிஸ்டியன் வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து லைட்டாக அப்படி மறைமுகமாக வந்து சொல்லிட்டாங்க. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஃபாரின் மினிஸ்டர் வந்து அவருக்கு வந்து வந்து விளக்கத்தை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு சம்மன் அனுப்பியிருக்காங்க. நீங்கள் வர்றது வெளியுறவு அமைச்சர், உங்களுக்கு அந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லை, யாரு கேட்டு இந்த ஸ்டேட்மெண்ட் சொல்கிறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது ஈரானுக்கு எதிரான நடவடிக்கை ஒன்று. இரண்டாவது நடவடிக்கை என்ன அப்படின்னா, இவங்க சிரியாவுக்குள்ளார பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத் பிஐஜேன்னு சொல்லுவாங்க. இவங்க அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலில், அதாவது இஸ்ரேலுக்குள் நடந்த தாக்குதலில் இந்த பிஐஜேவுக்கும் பெரும் பங்கு இருக்குது. அவங்களும் இணைந்து தான் ஹமாஸ் பிஐஜே பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிகாத்னு சொல்லுவாங்க, அவங்களும் இன்னுமே உள்ள இந்த நடத்திட்டு இருக்காங்க. அவங்க அந்த நபரோட முக்கியமான நபர் அபு அலி அசர். அவங்க யாருன்னா இஸ்ரேல் இஸ்ரேல் சிரியாவுக்குள்ள இருந்திருக்காங்க, கைது பண்ணிட்டாங்க. சிரியா கைது பண்ணி இப்போ என்ன நடக்க போறதுன்னு தெரியல. ஸோ இதை வந்து என்ன மாதிரி விமர்சனம் ஈரான் வைக்கிறாங்கன்னா, நேரடியாகவே இஸ்ரேலின் கைப்பாவையாக மாறிவிட்டதுன்ற மாதிரி சொல்றாங்க. அதனால தான் அரப் மீட் ஒன்று நடத்துறாங்க. இந்த அரபு மீட்டுக்கு சிரியானுடைய அல் ஜுலானி அரசா அல் ஜுலானி வந்து இன்வைட் பண்ணாங்க. அதற்கு மொத்தம் நாலு குரூப்ஸ் இருக்கு. ஒன்று வந்து அந்த கசீல் குரூப்ஸ் ஒன்று, அவங்க வந்து அவர் உள்ள நுழைஞ்சார் அப்படின்னா நிச்சயம் நாங்கள் தாக்குதல் நடத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த நாலு குரூப்புமே வந்து காட்டை ஹஸ்புல்லா ஒரு குரூப்ஸாக இருக்கட்டும், இல்லை இன்னும் நாலஞ்சு குரூப் ஒன்று சேர்ந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க.
ஈரானுமே வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்க. அல் ஜுலானி அரசாங்கம் ஈராக்குக்குள்ள என்ன வேலை, அவர் வந்து இங்கே காலடி வைக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே, அதாவது சிரியா ஈராக்குக்குள்ளாரே வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு, அவங்க உள்ள அழைக்கக்கூடாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. அதை தாண்டி ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் பொறுத்த வரைக்கும் குறையவே கிடையாது. தினந்தோறும் மினிமம் வந்து ஒரு இருபத்தி மூணு ஏர் ஸ்ட்ரைக்கிலிருந்து ஒரு முப்பது ஏர் ஸ்ட்ரைக் நடத்திட்டு இருக்காங்க. டெய்லியும் லோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்கள வீக்னஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வீக்னஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரஷ்யா கிட்ட வந்தோம் அப்படின்னா பேச்சுவார்த்தை நெருங்குது அப்படின்னாவே நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இன்னைக்கு வந்து செயின்ட் பீட்டர்பர்க்காக இருக்கட்டும், இல்லை இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கள முந்நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தள்ளி ரஷ்யானுடைய ஆயுத குடோன்கள், விளாடிமிர் ஒப்லாஸ்ன்னு சொல்கிறாங்க, அந்த ஆயுத குடோனில் வந்து திடீர் ஒரு தாக்குதல், ஒட்டுமொத்த ஆயுத குடோனுமே காலின்றாங்க. அங்கே இருக்கக்கூடிய நகரம் ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் அங்கே இருக்கக்கூடிய மக்களை வந்து தள்ளி போக வச்சிருக்காங்கன்னாவே நம்ம புரிஞ்சிக்க முடியுது, பெரிய அளவுக்கான தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. ஸோ குட் பாய்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பேட் பாய்ஸினுடைய இதை தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் குட் பாய்ஸ் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் தொடர்ந்து அமைதி விரும்புகிறோம், ரஷ்யாவா விரும்பலன்றதை மறுபடியும் மறுபடியும் சொல்லிட்டு தான் இருப்பாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அல்ஜீரியா பிரான்ஸ். அல்ஜீரியா வந்து என்ன பண்ணிட்டாங்க, பிரான்ஸுடைய மொழிகளை இனி யூனிவர்சிட்டியில் வந்து கற்பிக்கக்கூடாது, இனி வந்து அலோடே கிடையாது, வேர்ல்டை கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம ஆங்கில மொழியை வந்து கற்பிக்கலாம், இனி ஆங்கில மொழி மட்டும் தான் இருக்குது, பிரான்ஸ் மொழியை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ தொடர்ந்து அல்ஜீரியாவும் பிரான்ஸுக்கும் இந்த வார்த்தை மோதல்கள் வந்து உச்சமடைந்து ஆளுநர்னே வருது பாருங்க, அப்படியே என்ன சொல்லுவாங்க, அம்பாசிடரை வந்து மாற்றிருக்காங்க. ஃபைனலாக இப்போ பிரான்ஸினுடைய மொழிகளுக்கு வந்து தடை விதிச்சிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.